யாராவது ஒரு இந்த இங்கெல்லாம் இந்த உலகம் உலக ரீதியாக நாங்கள் யாராவது ஒரு ஆள் வந்து எனக்கு சொல்லுங்க, நான் என்ன துரோகம் செய்யணும், நான் அது பொய் சொல்லியிருக்கிறேன்னா, களவெடுத்திருக்கிறேன்னா, யாரையும் ஏமாற்றிருக்கேன்னா, யார்ட்டையும் காசு வாங்கியிருக்கேன்னா, இல்லாத பொய் இல்லான்னு சொல்லிக்கிறேன். நினைச்சு பாருங்க, நீங்கள் செய்த அநியாயத்தால ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு என்ன நடந்தது எனக்கு தெரியும். நான் பெரிய குழிகளை உள்ள போறேன்னு எனக்கு தெரிஞ்சு கொண்டும் இனத்தினுடைய தேவைக்கு ஏற்ப அன்றைக்கு நான் விட்டு கொடுத்தேன். அப்போ எனக்கு வேறு வழி இல்லை, நான் எனக்கு ஒரு கடமை இருந்தது, நான் சுயேட்சையாக கேட்க வேண்டிய தேவை வந்தது. நான் எழுதுகிறேன், தம்பி பிரபாகர், அன்புள்ள தம்பி பிரபாகரா, யுத்தம் முடிஞ்சு போச்சு, கிளிநொச்சியை தோற்று போனால் இந்த தேர்தல் வெல்ல முடியாது, தயவு செய்து இந்த மக்களை காப்பாற்று. பக்கத்தில் இருந்த ஒரு மந்திரி சொல்கிறார், ஆனந்தா உங்களுக்கு தெரியும் தானே, விடுதலை புலிகள் கட்ட கணக்கு தானே காட்டும் என்று தெரியும் தானே. அவ்வளோ நேரம் செத்ததப்போ காயக்கில் நீங்களே இந்த இருபத்தி ரெண்டு பேர் பாராளுமன்ற உறுப்பினராக மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பார்லிமெண்ட் இருக்கிறீர்கள். அந்த நேரம் தான் அந்த மூன்று லட்சமோ நாலு லட்சம் மக்களை சாதிச்சார். ஃபொன்சேகா வாழ மட்டக்களப்பை முடிச்சுட்டேன். இப்போ நான் யாழ்ப்பாணத்தில் விளையாட போகிறேன். விழுந்த ஓட்டு அத்தனை கள்ள ஓட்டு. பார்லிமெண்ட்ல போனால் இருபத்தி ரெண்டு பேரும் கள்ள ஓட்டு போட்டீங்க, இருபத்தி ரெண்டு சட்ட விருத்தமாக இருந்துக்கிறீர்கள். அந்த இருபத்தி ரெண்டு பேரும் பாராளுமன்றத்தில் உறுப்பினராக இருந்த நேரத்தில் தான் நாடு அழிந்தது. பிறகு நான் குடிச்ச மாட்டேன். என்ன செய்வான்? உங்கள்கிட்ட பார்த்து சபா கொண்டு பார்க்க காலம் கையும் கண்ணு தெரியாத முடிச்சு அவ்வளோ பேரும் கொல்லப்பட்டார். பெரிய மக்கள் புலிகள் காயப்பட்ட புலி யார் அதுக்கு குற்றவாளி? அன்றைக்கு இவர்கள் செய்த குற்றத்துக்காக கோர்ட்டில் ஏற்றி வச்சு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டியவர்கள் அன்றைக்கு பார்லிமெண்ட் இல்லை. நினைச்சு பாருங்க, நீங்கள் செய்த அநியாயத்தால ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு என்ன நடந்தது யாருக்காக தெரியுமா இந்த வரலாறு? ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு விடுதலை புலிகள் தராக்கி என்று ஒரு ஒரு ஊடகம், ஒரு ஊடகவாளர் இருந்தவர், அவர் சுட்டோம் தராக்கி சிவராமன். அவரே அவருடைய இதன்படி மட்டக்களப்பு மறுமலர்ச்சி மன்றம் வெளிக்கிட்டு எல்லா யோடையும் தொடர்பு கொண்டு விடுதலை புலிகளோட பல்வேறு அமைப்புகளோட தொடர்பு கொண்டு இதுக்கு ஒரு தீர்வு காணணும். ஒரு தே ஒரு தேர்தல், எந்த தேர்தல் வந்தாலும் ஒரு சி ஒரு கட்சி ஒரு சின்னம், கட்சி இந்த இரண்டறிவுக்கு ஒரு கட்சி ஒரு சின்னம், இந்த சின்னத்தினால் தேர்தலில் போட்டுருவோம்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதை ஆக வேடிக்கை என்ன பண்ணுறான், அப்போ சம்பந்தரையா வந்து கூட்டணியில் சேர்ற, நம்ம அமலிங்கம் சாகிற, அமலிங்கம் சாக ஒரு நாலு விதம் கூட்டணி இயங்கி இல்லை.
கூட்டணியை இப்போ நான் கேட்குறேன், எலெக்ஷன் கமிஷனை இப்படி இப்படி எல்லாம் எலெக்ஷன் கமிஷன் பெர்மிஷன் தண்ணி கேட்டோம். இதை துவக்கிறதுக்கு பெர்மிஷன் தந்த பிறகு சம்பந்தனுக்களையும் சம்பந்தனையா வாரங்கோ பிள்ளையோ என்ன செயலாளர் நியாயமாக்கணும் அதான் தருவேன் என்றார் அவர். எனக்கு தெரியும், நான் பெரிய குழிகளை உள்ள போகிறேன்னு எனக்கு தெரிஞ்சு கொண்டும் இனத்தினுடைய தேவைக்கு ஏற்ப அன்றைக்கு நான் விட்டு கொடுத்தேன். நான் சரி வாங்கோ உங்களை தலைவராக போட்டால் செயலாளர் பன்னெண்டு வருஷம் ஒரு கூட்டம் கூட்டி ஒரு கூட்டம் கூட்டியில் வேலை கேட்டால் ஏதாவது சொல்லிட்டு போயிடுவேன். தண்டை எல்லாம் தண்டை கஷ்டப்படும். அப்படி கேட்கல ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தேர்தலுக்கு நாமினேஷன் கால் பண்ணாங்க. நாமினேஷன் கால் பண்ணால் இந்த தேர்தலில் போட்டி போடுகின்ற கட்சிகள் தேர்தல் கமிஷனுக்கு அறிவிக்கணும், நாங்கள் இந்த தேர்தலில் போட்டி போடுவோம். அப்போ ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி சம்பந்தர் அவர்கள் எழுதுகிறார்கள் எலெக்ஷன் கமிஷனுக்கு என்னுடைய கடிதங்களுக்கு, தமிழர் விடுதலை கூட்டணி இந்த தேர்தலில் போட்டி போடும் என்று அறிவிச்சாச்சு. அறிவிச்சு போட்டு அப்போ நான் சொன்னேன், நாமினேஷன் போட்ட கூட்டுங்கோ, அதை செய்யுங்கோ இதை செய்யுங்கோ இல்லாத சகரி அதை செய்யலாம் இதை செய்யணும்னு சொல்ல நான் அழகாக சொல்லுவார். நான் அழகான ஆங்கிலம் பேசுகிற தெரியுமா சம்பந்தர் மிக அழகாக இருக்கும், மிக அழகாக இருக்கும். தோண்டி பார்த்தா நிறைய லோகம் தான் அடிப்படை எல்லாம் சொல்லி சொல்லி ஏமாற்றி போட்டு பத்து நாளைக்கு இருந்து போட்டு தமிழ்ச்செல்வன் இந்தியாவிலேருந்து வேற எங்கே சுவிட்சர்லாந்து வேற ஒரு நாள் பிந்தி போச்சு அப்படின்னு சொல்லி காவல் இருந்து அவரோட போய் தமிழ்ச்செல்வனோட போய் விடுதலை போய் என்ன நாலு பேரை சேர்த்து யார் நாலு பேர் இபிஆரில் டெலோ புரோட் இல்லை, புரோட்டை விட்டு மற்ற இல்லை தேர்தலில் கேட்கண்டு தனியாக இலவசமாக கழிச்சு சம்பத்து தமிழர் தமிழர் விடுதலை கூட்டணி செயலாளர் நாயகம் நாமினேஷனை தமிழ்ச்செல்வன் தனக்கு ஆறு பேர், அண்ணன் கொண்டு தம்பி கொண்டு கொடுப்பான். அது மாதிரி தம்பி கொண்டு அப்பா கொண்டு தம்பி கொண்டு அப்பா கொண்டு இவரை ஆறாக பிடிச்சான். ஆறாக கொடுத்தான் சமுந்தருக்கு, ஆறை எடுத்தான் தனக்கு தமிழ்ச்செல்வன். இது வரலாறு மறுக்கட்டுமா. இன்றைக்கு இந்த தமிழ் கட்சி கட்சியிலிருந்து சார வீரர்களாக கேட்கிறான். இந்த ஆறு தமிழ்ச்செல்வனுக்கு என்ன அடிப்படையில் கொடுத்தார்கள்? தமிழ் நான் தமிழ்ச்செல்வன் பெரிய ஆட்களுக்கு கொடுக்கணும்னா வேற கொடுத்தது புரியுது. அப்படி பிள்ளை பிள்ளை பற்றி நான் கவலைப்படையில்லை. நான் சொன்ன ஒரு கட்டத்தில் பிள்ளைகளுக்கே கொடுப்பேன், எல்லா சீட்டு கொடுத்து வெளில வைப்பேன். சமாதானம் கொண்டு வந்து நான் பேசிட்டேன், அதை தட்டி கழிச்சாச்சு. இல்லை நாங்கள் தான் சொல்லுவோம். எனக்கு அதிர்ச்சி தந்தது என்னென்றால் தமிழ்ச்செல்வன் தமிழ்ச்செல்வனோட மன்னிக்கு போய் அவர்கிட்ட அவர் கொடுத்த ஆறு பேர்ட்ட பேரையும் வாங்கி வந்து அவர் கொடுத்த பேர் இவர் ஆறு பேர் ஒவ்வொரு தங்களை ஒவ்வொரு கட்சிக்கும் ரெண்டு ரெண்டு பேர் இபிஆரில் புரோட் டெலோ மற்றது தமிழ் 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 பேர் கூட்டணி வாங்கி கொண்டு வந்து என்னோட எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்குது. நான் என்ன அதை யாருக்கு வேணும் நான் பார்க்கலாம். எந்த உயர்பீடத்துக்கு கோர்ட்டுக்கு கொடுத்தாலும் நான் தர எல்லா டாக்குமெண்ட்டும் தயார் இருக்கிறேன். நியமன பத்திரத்தை கொண்டு போய் சம்பந்தர் கொடுக்குறார் இருபத்தி நாலாம் தேதி. தமிழர் விடுதலை தமிழர் என தமிழர் விடுதலை புலிகளின் சார்பில் இலங்கை என தமிழீழ விடுதலை புலிகளின் சார்பிலே இந்த நியமன பத்திரத்தை தாக்கல். அப்போ எல்லாருக்கும் ஒரு ஷாக். அது மட்டுமல்ல, அந்த அவ என்ன சொன்னோம்னா, விடுதலை புலிகளுடைய ஏகப்பெயர் என்றது ஏற்றுக்கொண்டு விடுதலை புலிகள் தான் தமிழ் மக்களின் தமிழ் மக்களின் ஏகப்பெயர் என்றும் கட்சியினுடைய வேட்பாளர் என்று சொல்லி தான் கொடுத்தார். அவருக்கு அப்படி எதுவும் கொடுக்கல. அப்போ அந்த தேர்தலில் போட்டி போட்டது நாங்கள் அல்ல, இந்த நாலு கட்சி, நாலு கட்சியும் விடுதலை புலிகள் தமிழ் மக்களுடைய ஏகப்பிரதியாக ஏற்றுக்கொண்ட நாலு கட்சிகள். அந்த நாலு கட்சிகள் என்னது, அன்றைக்கு சட்டம் தடை பண்ணியிருக்குது, சட்டவிரோதமான கட்சின்னு சொல்லி தடை பண்ணிக்கத்தக்கதாக இவர் சட்ட விரோதமாக டிக்ளேர் பண்ணப்பட்ட கட்சியை தமிழ் மக்களுடைய ஏகப்பிரதிகளும் தேசிய தலைவர்னு சொல்லி சொல்லி அத்தனை மக்களை ஏமாற்றி ஒரு சன சனத்தையோட ஓட் பண்ண விடாருக்கு மறைச்சு. அப்போ எனக்கு வேறு வழி இல்லை, நான் எனக்கு ஒரு கடமை இருந்தது. நான் சுயேட்சையாக கேட்க வேண்டிய தேவை வந்தது. சுயேட்சையாக கேட்டேன். முப்பத்தி நாலாயிரம் ஓட்டோட போன எனக்கு தண்டனை ஒரு சுத்தம் இல்லை. அவர்கள் இருபத்தி ரெண்டு பேர் பாராளுமன்றம் போகிறார்கள். இதுதான் வரலாறு. அதை தொடர்ந்து என்ன நடந்தது, இருபத்தெண்டு பேர் பாராளுமன்றத்தை இருக்கைக்குள்ள தான் நான் எழுதுகிறேன், தம்பி பிரபாகர், அன்புள்ள தம்பி பிரபாகரா, யுத்தம் முடிஞ்சு போச்சு, கிளிநொச்சியை தோத்து போனால் இந்த தேர்தல் வெல்ல முடியாது, தயவு செய்து இந்த மக்களை காப்பாற்று போராடி ஒன்று கேட்கிறேன். சம்பந்த நிலைக்கு மக்களுடைய மக்களை காப்பாற்றுங்கள், இந்த தேர்தலை வெல்ல முடியாது, இந்த மக்களை காப்பாற்றுங்கள், அழிய போகிறோம் உடனே அது ஒரு நடவடிக்கை எடுக்கல. அப்படியே நான் ஜனாதிபதிட்டு போனேன். ஜனாதிபதி எல்லா கட்சிக்காரையும் கூப்பிட்டு இதே மட்டும் தமிழ் தேசிய கூட்டம் மட்டும் வர இல்லை, தமிழ் தேசிய கூட்டம் வேற இல்லை, அதுக்கெல்லாம் தமிழரசு கட்சியும் இருக்கிறது. நான் தான் போனேன். ஒரு கட்டத்தில் அவர் சொன்னார், இன்னும் இன்னும் அறுநூறு பேரோ ஒரு நான் ஐம்பத்தஞ்சாயிரம் பேரோ இருக்கிறோம். நான் சொன்னேன், இல்லை your excellency, இன்னும் மூன்று லட்சம் மக்கள் இருக்கிறோன்னே பத்து நாள் தமிழில் இங்கிலீஷ் கத்தின ஒன் நான்சன்ஸ் ஆகிட்டு ஓகே வேணாது கேட்டு வேடி கேட்டு யாரும் சொன்னது நான் பேக்கிறது நான் கேட்காதேன். ரெண்டு பக்கத்தில் இருந்த ஒரு மந்திரி சொல்கிறார், ஆனந்தா உங்களுக்கு தெரியும் தானே, விடுதலை புலிகள் கட்ட கணக்கு தானே காட்டும் அது தெரியும் தானே. நான் சொன்னேன், அது எல்லாத்தையும் கழிச்சுட்டு நான் சொன்னேன். எனக்கு அந்த நம்பிக்கையான ஒரு வட்டாரத்திலிருந்து அந்த செய்தியை நான் எடுத்தேன். நான் சொன்னது சரி, நான் ஜனாதிபதி சொன்னேன், நான் சொன்னது சரி கணக்கு. மூன்று லட்சம் மக்கள் அங்கே இந்த நூறு பேருக்கும் ஒரு பேர் போட்டி பார்க்கு இருபத்தி ரெண்டு எம்பி மேல் ஒரு குருவி போயில்லை. அந்த நேரம் இந்திய கவர்மெண்ட் சொல்லி ஒரு கட்டத்தில் உடனடியாக வாங்க ஒரு பேச்சை தீர்க்கணும்.
யுத்தத்தை நிப்பாட்டுங்க வாரமன்று இல்லை அறிக்கை சேனாதிபதி அறிக்கை விடுற என்ன விட்டு போட்டு எல்லாரும் ஒழிச்சிட்டார். மூன்று வரையும் ஒரு வெளிநாட்டில், ரெண்டு வரையும் எல்லாரும் வெளிநாட்டில். இலங்கையில் பத்து பேர் இருக்காங்க, இருபத்தி ரெண்டு பேர். அந்த பத்து பேரும் சேர்ந்து என்ன செய்தது, நாங்கள் நீங்கள் யுத்தத்தை நிப்பாட்டுங்க வாங்க. கடைசியாக நடந்தது என்ன, அவ்வளோ சனம் செத்து. அவ்வளோ நேரம் செத்ததப்போ சாயக்கில் நீங்களும் இங்கே இருபத்தி ரெண்டு பேர் பாராளுமன்ற உறுப்பினராக மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பார்லிமெண்ட் இருக்கிறீர்கள். அந்த நேரம் தான் அந்த மூன்று லட்சமோ நாலு லட்சம் மக்களை சாகடிச்சார்கள். ஆனராகி துவங்கினா தட்டவண்டி ஊர்யான் மரசு மொட்டை கண்டாவளர் புளியம்புக்கொண்டு கடற்கரை ஓரமாக உள்ள கிராமங்களால் அரசாங்கத்தை மக்களை தக்க தப்ப தப்ப வச்சிருக்க முடியும் ஜனாதிபதியால். இவர்கள் திட்டம் போட்டு அவர்கள் ஒழிச்சமாக இருந்தார் அத்தனை மக்களும். நான் பயிரங்கும் யார் எனக்கு என்ன செய்கிறாங்க. அன்றைக்கு அதில் மூன்று லட்சம் நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட சனம் செத்திருந்தால் அத்தனை மரணத்துக்கும் பொருட்படுத்த வேண்டியவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அத்தனை பேருக்கும் எதிராக மரண குற்றச்சாட்டு, கொலை குற்றச்சாட்டு போடணும். இன்றைக்கும் காலம் கிடைக்கவில்லை, இன்றைக்கும் ஆதாரம் இருக்கு. கொலை குற்றச்சாட்டுக்கு நியமிக்கப்பட வேண்டிய எல்லாரும் இன்றைக்கும் பார்லிமெண்ட் இருக்கிறார். சம்பந்தன் ஐயா இன்றைக்கும் இருக்கிறார். முப்பது வருஷம் முப்பது வருஷமாகி இன்றைக்கு இருக்கிறான்னு சொன்னால் இந்த இனத்தை அழிச்சதை அரசாங்கம் பிரச்சனை தீர்க்கக்கூடிய விடுதலை புலிகளும் இறங்கி வந்து ஆயுத போராட்டத்தில் இறங்கி வந்து அவர்களும் இறங்கி வந்து விளைக்கில்லை. நீங்கள் விடுதலை புலியை தூண்டி விட்டு அவர்களை ஏமாற்றி அவர்களையும் அழிச்சு போட்டு அதோடு விட்டார்களோ. அடுத்த நாள் என்ன செய்வாங்க, அடுத்த முறை பொன்சேகா வார மட்டக்களப்பை முடிச்சுட்டேன், இப்போ நான் யாழ்ப்பாணத்தில் விளையாட போகிறேன், ஒழிக்க இடமில்லா பண்ணுறேன் என்று சொன்னார் ராஜா பொன்சேகா. என்ன சரத் பொன்சேகாவை ஒழிக்க இடம் கொடுத்து முப்பதாயிரம் ஜனத்தை கொண்டு ஓட் பண்ணி கல்லு ஓட் போட்டதார் யாற்ற தலைமையில் சம்பந்தர். அப்போ சுமந்திரன் எங்கட சுமந்திரன் அப்போ புதுசு, அவருக்கு வரலாறு தெரியாது, சிறிதரன் இருப்போம். அவர் அங்கே கட்டத்தில் தான் படுத்து என்ன எழுபது கண்டு போட்டு போட்டுன்னு பயிரங்கமாக சொன்ன கிடையாது. எழுபது கண்டு போட்டு போட்டுன்னு சொல்லி சொல்லிக்கிறார். எந்த போட முடியாது. நாங்கள் ஒரு கண்டு ஓட்டு போட முடியலைங்கள. அப்புறம் ஒரு எழுவல்ல விழுந்த ஓட்டு அத்தனை கள்ள ஓட்டு. பார்லிமெண்ட்ல போனால் இருபத்தி ரெண்டு பேரும் கள்ள ஓட்டு போட்டீங்க, இருபத்தி ரெண்டு சட்ட விருத்தமாக இருந்துக்கிறீர்கள். அந்த இருபத்தி ரெண்டு பேரும் பாராளுமன்றத்தில் உறுப்பினராக இருந்த நேரத்தில் தான் நாடு அழிந்தது, மக்கள் அடிக்கப்பட்டார்கள். விடுதலை புலிகளில் மட்டும் ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே கொல்லப்பட்டார்கள் என்றால் அவங்க என்ன செய்ய முடியும்? பாவம், காலில்லை, கையில்லை, கண்ணில்லை. அப்படி காயப்பட்டவர்கள் அந்த வன்னிக்குள்ளே இருக்கீங்கள பிரபாகரனா புரிஞ்சுக்க மாட்டேன்.
பிரபாகரன் குற்றம் செய்ய மாட்டேன். என்ன செய்வான்? உங்கள்கிட்ட பார்த்து சபா கொண்டு பார்க்க காலம் கையும் கண்ணு தெரியாத முடிச்சு அவ்வளோ பேரும் கொல்லப்பட்டார். பெரிய மக்கள் புலிகள் காயப்பட்ட புலி யார் அதுக்கு குற்றவாளி? அன்றைக்கு இவர்கள் செய்த குற்றத்துக்காக கோர்ட்டில் ஏற்றி வச்சு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டியவர்கள் அன்றைக்கு பார்லிமெண்ட் இல்லை. இது பகிரங்கம். அது மட்டுமல்ல, அன்றைய பார்லிமெண்ட்டிலே இவர்கள் இருக்கையில் சட்டவிரோதமாக தெரிவு செய்யப்பட்டவர்கள் இவர்கள் பார்லிமெண்ட். அப்போ பார்லிமெண்ட்டு இங்கிலீஷ் சொல்ல போனால் பார்லிமெண்ட் லாஸ்ட் இட்ஸ் என்ன இந்த இறமை, பாராளுமன்றம் தன்னோட இறமையால் இருந்திருக்கிறது. எழுதுவார்கள் ஆங்கிலத்தை லாஸ்ட் இட்ஸ் சொவரின், பாராளுமன்றம் தன்னுடைய சொவரிட்டியை இழந்து விட்டது. தமிழில் போனால் பார்லிமெண்ட் தன்னுடைய இறமையை இழந்து விட்டது. அப்போ அந்த காலம் இந்த ஆறு மாதம் இருந்த பாராளுமன்றத்துக்கு எந்த விதமான தகுதியும் இருக்கவில்லை, மக்களுக்கு தொண்டு செய்யவில்லை, அது போல சட்டம் எல்லாம் அதை விட செய்யலை. அடுத்த ஆறு ஆண்டுகள் அதுக்குள்ள இவைகள் பார்லிமெண்ட் கேட்கலாம். எத்தனை பேர் சுட்டு வாங்கி செத்ததும் பன்னி அழிக்கப்பட்டதும் இந்த அஞ்சூறு புலிஸ்கார சுட்டு எல்லாம் அந்த காலம் அவ்வளோ கொலை. அந்த கொலையில சம்பந்தப்பட்டு கொலை தண்டனை விதிக்கப்பட்டிருக்க வேண்டியவர்கள் இல்லை இன்றைக்கு பார்லிமெண்ட் இல்லை. நான் என்ன எனக்கு நல்ல சு சுகமாக ஒரு சொல்லி தந்துள்ளார் துரோகி. யாருக்கு துரோகி? நான் யாராவது ஒரு இந்த இங்கே இந்த உலகம் உலக ரீதியாக நாங்கள் யாராவது ஒரு ஆள் வந்து எனக்கு சொல்லுங்க, நான் என்ன துரோகம் செய்தேனா, நான் ஒரு பொய் சொல்லியிருக்கிறேன்னா, களவெடுத்திருக்கிறேன்னா, யாரையும் ஏமாற்றிருக்கேன்னா, யார்ட்டையும் காசு வாங்கியிருக்கேன்னா, இல்லாத பொய் இல்லான்னு சொல்லிக்கிறேன். எனக்கு இவங்க காசு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் அதையும் காசு கொடுத்து வாங்கின தான் எழுத்து பேப்பர் என்னுடைய. அப்போ அன்றைய ஊடகத்தை நான் குற்றம் சொல்லியிருக்கேன். இன்றைய ஊடகம் அன்றைய ஊடகம் குற்றப்படியே திருத்தலாம். அந்த இருபத்தி நாலு இவருடைய காலத்தை என்ன நடந்தது, என்ன அக்கிரமம் நடந்தது, இவர் என்னென்ன அக்கிரமம் எல்லாம் செய்தார் என்று அன்றைக்கு பிடிக்கப்பேன்னு சொல்லாவிட்டால் இன்றைய காலையில் இவர் செய்த ஒவ்வொரு வரலாறு என்னென்ன கிடக்கு நான் தான் என்னென்ன கிடக்கு நான் தான் எங்கே இந்த விளையாட்டை போட்டு அவருக்கு தண்டனை கொடுப்போம், தண்டனை கொடுப்போம். தண்டனை விட்டால் தானாக ஒழிச்சிருக்கலாம், வெளியில் வரலாம். உண்மையான உண்மையான குற்றவாளி வெளியில் வருவான் தானாக வந்து. உண்மையான குற்றவாளிகள் நீங்கள் குற்றவாளிகளை மறைச்சு கொண்டிருந்தது ஊடகங்கள் ஊடகங்கள். ஆனால் உடனே ஊடகங்கள் எந்த போய்க்கு பிரியணும் இல்லை. என்ன நான் ஊடகத்தில் போய்க்கு இல்லை, ஊடகம் பயத்தில் நான் செய்தது. ஊடகம் பயத்தில் தான் என்ன என்ன எனக்கு துறை பண்ணிச்சு அப்படி சொல்ல சொல்லி சொன்ன முடியும். ஆனபடியால் ஊடகம் அதை சொன்னாக்க இருந்திருந்தால் அகில இலங்கை ரீதியாக உலக ரீதியாக அத்தனை தமிழ் மக்களும் அன்றைய பிரச்சனைக்கு ஆதரவு கொடுத்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இதில் இருபத்தி ரெண்டு பேரும் நியாயமான முறையில் நேர்மையான முறையில் கள்ள ஓட்டு இல்லாத கொண்டிருப்பார். கொண்டிருந்தால் அன்றைக்கு இனப்பிரச்சனை தீர்ந்திருக்கும்.
அது மட்டுமல்ல, அடுத்தடுத்த நான் கணக்க போயில்லை. அடுத்தடுத்த நாள் அடுத்தடுத்த வருஷம் ரணில் விக்ரம இந்த நாட்டில் சரிவிட நான் ரணிலாக்காக யாருக்கும் வக்காலத்து வாங்குறேன் இல்லை. அன்றைக்கு என்ன ரணில் விக்ரமசிங்கா ஒரு இலங்கையின் வரலாற்று ஒரு சிங்கள தலைவன் முதல் தடவையாக ஜனநாயக தேர்தலில் தோற்றி பிரைஸ் பிரைம் மினிஸ்டர் வந்து அவரை பார்லிமெண்ட் கலைச்சாச்சு. அதால் அவருக்கு நாலு வீதம் மிச்சம் இருந்தது. நான் முப்பத்தாறாயிரம் போட்டோட போனேன், எனக்கு நாலு வீதம் மிச்சம் இருந்தது. அதை கலைச்சி போட்டு ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலில் சமஷ்டியை முன் வச்சு தேர்தலில் போட்ட ரணிலுக்கு நான் ரணில் ஒரு ஒரு தசம் ரெண்டு தசம் மூன்று ஓட்டால் தான் ராஜபக்ச வென்றவர். இது தோற்றாச்சு சமஷ்டியை. சமஷ்டி தோத்தது தசம் ரெண்டு மூன்று ஓட்டு இல்லாமல் கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது தசம் ஏதோ கிடைச்சது. வரலாற்றில் முதல் தடவையாக சிங்கள மக்கள் சமஷ்டி ஆதிச்சுக்கிறாங்க. இதுதான் வரலாறு. இன்றைக்கு இல்லை வரலாறு எல்லாம் எல்லாம் குழப்படிச்சு வெளியில் உள்ள எல்லாருக்கும் ஆண்சங்கிலி கண்ணன், ஆண்சங்கிலி கண்ணன் கேளுங்க பாருங்க. ஒரு காலத்தில் ஆண்சங்கிலி ஒரு நேர்மையான சொல்லி நான் எந்த காதால கேட்ட இடத்துல இப்போ என்னோட நெருங்கி பழகினா கூட எல்லாம் கண்ணன். என்ன ஒரு குதிக்கட்டு நான் கள்ளம் இல்லை. நான் பட்டி நடந்தாலும் இந்த கட்சியை இந்த இந்த இனத்துக்காக தான் நான் என்னை அழி அழிப்பேன் ஒழிய நான் யாருக்கு யாரையும் ஏமாற்றணும் இல்லை. என்ன என்னை ஒருத்தர் இருக்கிறேன், நான் என்னை ஒருத்தர் நான் இந்த கட்சியை வளர்க்கிறேன். இன்றைக்கும் காலம் கிடக்கவில்லை. மக்கள் நினைச்சால் இந்த இருபத்தி ரெண்டு பேரும் உடனடியாக ஒடுங்குவான். பார்லிமெண்ட்ல இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் உடனடியாக அவருக்கு விக்னேஸ்வரர் அவர் நீதமான அறிக்கை. நானும் அவரும் ஒன்றா படிச்சினாங்க. நீதமான அறிக்கைக்க போய் சொன்னான், ஐயா ஐயான்னு சொல்லல விக்கி, இங்கே ஒரு நகரத்து முள் ஒன்று முளைச்சிருக்குது கூட்டணிக்குள்ள, அதை அழிக்க போகுது இனத்தேன்னு சொல்லி அது கொஞ்சம் கண்டிச்சு வைக்கண்டு நல்ல முறையில் கண்டிச்சு வேண்டி சொன்னான். இப்போ அவர் என்ன கணக்கு கேட்கிறார், எனக்கு கணக்கு விட்டு காட்டுற. அவர் பார்லிமெண்ட்லேருந்து கோர்ட்லேருந்து படித்து போட்டு நேராக கோர்ட்டுக்கு போனவர், கோர்ட்லேருந்து பெஞ்செடுத்து கொண்டு வந்து நான் படித்து போட்டு கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டுக்கு போகாமலுக்கு ரெண்டு வரைக்கும் உழைக்காமல் கோர்ட்டில் உழைக்காமலுக்கு நான் செய்கிறேன் நான். அப்போ ரெண்டு கூட இந்த மக்களுடைய பிரச்சனை தீர்க்கக்கூடிய வாய்ப்பை விட்டுட்டு ஒரு ஆள் போதானே உனக்கு, அவரை தானே ஓடுவாங்க, அவரை தானே ஓடுவாங்கல்ல. ஒரு ஒரு ஆள் கேட்டால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போட்டாராம், முழு நாடும் சப்போர்ட் பண்ணிச்சான் அவருக்கு வெட்கம் இல்லை அந்த மனுஷனுக்கு. நான் கேட்குறேன் சம்பந்தன் சம்பந்தம் தானே செய்யாங்க. இன்றைக்கும் காலம் கிடைக்கல. நீங்கள் செய்த துரோகத்துக்கு இன்றைக்கு கூட இந்த மக்களை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கு. இன்றைக்காக இன்றைக்காக தயவு செய்து நீங்கள் செய்த குற்றத்தை வச்சு ஒதுங்குவோம். சிறியதை சொல்கிறேன் நான் தம்பி என்ன உங்களுடைய வாயால் எழுபது ஓட்டு போட்ட கண்ட ஓட்டு போட்டேன்னு சொன்னேன். பார்லிமெண்ட்டுக்கு வெக்கம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் அதான் எழுபதாயிரம் ஓட்டு கொள்ள போட்டு ஏழாயிரம் எழுபதாயிரம் போட்டு அவர் எடுத்திருக்காரு ஒரு தேர்தல். இதுதான் வரலாறு. என்ன வாய்மூடி மௌனமாக்கி விட்டார்கள். எனக்கே சந்தர்ப்பம் கிடைக்க நான் எனக்கு தெரிஞ்சால்தான் சொன்னேன்.
அப்ப ஜனாதிபதி இது தேர்தலில் பொது வேட்பாளர் வேணுமா வேண்டாம் உங்களோட இந்த
நீ தேவையில்லை பைத்தியக்காரர் பொது வேட்பாளர் இல்லாமலே அவங்களாக சேர்த்து கூட எங்கடாக்களுடைய ஐம்பது கோடி யாருக்கு கொடுத்து தமிழ் மக்களை ஓட் பண்ண பண்ணி தான் அந்த சமஷ்டி தோத்தது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சட்டப்படி சமஷ்டி சிங்கள மக்கள் ஆதரித்தவர்கள் ஆதரித்த சமஷ்டி தோற்கடிக்கப்பட்டப்போ இவர்களால் இவர்களால் அதுபடியா சிங்கள மக்கள் துவசம் வந்து நாங்கள் எப்படி சொல்றது? இருபத்தி நாலு லட்சமே ஏதோ மக்கள் இருபத்தி கொஞ்சம் தான் வித்தியாசம், ஒன்று லட்சம் வித்தியாசம். அவ்வளோ சொன்னால் சமஷ்டி போட்டவர் தானே. அப்போ நான் சொன்னேன் ராஜபக்சே, நீங்கள் சொல்றீங்க கன பேர் உங்களுடைய அங்கே போட்டுக்கிறேன், நான் சொல்கிறேன் உங்களுக்கு போட்ட சமஷ்டியா என்ன தமிழ் இடதுசாரிகள் போட்டேன் இங்கால கொடுத்து இந்த சமஷ்டியை வெளில வைங்க, அது பகிரங்கமாக கேட்டேன். உங்களுக்கு போட்டது சமஷ்டி என்ன இடதுசாரியாருக்கு போட்டதை நான் போட்டேன், அந்த ஓட்டு எல்லாத்தையும் கூட்டி இங்கால போடுவோம். போட்டால் ராஜபக்ச என்ன RanilWickremesinghe அன்றைக்கு கொண்டிருப்பார். இன்றைக்கே RanilWickremesinghe சம்பந்தம் தான் தெய்வம், சேனாராஜா தான் வைரவர், அவர் தான் லட்சியம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். அவர்கள் துரோகிகள். என்ன யாராவது துரோகி என்று சொல்றேன்னா நிரூபி. ஒரு கடுகளவு இன்னுமே கிடைச்சாலும் என்ன என்ன நீங்கள் நிரூபிங்க. நான் அந்த இடத்துல என்னுடைய உயிரை விட தயாராக. நான் யாருக்கும் எந்த துரோகம் செய்யிருக்கேன், எனக்கு தான் துரோகம் செய்கிறேன், எந்த பிள்ளைகள் செய்திருக்கேன், எந்த குடும்பத்துக்கு துரோகம் செய்கிறேன், மற்ற யாருக்கும் நான் துரோகம் செய்கிறேன். இந்த துரோகிகள் எல்லாம் மாறதா இருந்தால் நாளைக்கே சிங்களம் எங்கள் கையில் இவர்களோட கொண்டு.